ஹாய், ஹலோ, வணக்கம். ஹாய் திவ்யா.
ஹலோ. ஹாய் அப்ராஹிம். ஹாய்ங்க. ஃபேஸ் நல்லா இருக்கா? பதிலே காணோம். ஹாய் ஹலோன்னு சொல்லிட்டேன். நீ எங்கே பார்த்துட்ருக்குற? லஞ்ச் என்ன சாப்பிட்டீங்க? லஞ்சா? லஞ்சு சாப்பிடவே இல்லை. சாப்பாடு போடவே இல்லை எனக்கு. ஸோ இதுதான் சாப்பிடணும்.
ஏன் சர்மி புள்ளைய என்னது புள்ளையா இருக்கியா அப்படின்னா? ஹாய் என் அன்பு தங்கை, எப்படி இருக்கேன்? நல்லா இருக்கியா? நான் நல்லா இருக்கேண்ணா. நீங்கள் எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? எத்தனை சாப்பிடணும்? இப்போ என்ன வந்தேன்னா பாப்பா அழகா இருக்கிற. தேங்க்யூண்ணா. சர்மி நெக்ஸ்ட் இயர் ஸ்ரீலங்கா டூர் ஃபேமிலியாக போகணும்னு பிளான் எடுத்தேன். இடம்லாம் நல்லா இருக்கும், இடம் எல்லாமே நல்லா இருக்கும். ஏதாவது சாப்பிட இருக்கான்னு பார்த்து வர்றேன். டல்லாக இருக்குன்னு கேட்டேன். நல்லாவா? இப்போ தான் பாப்பா டீ குடித்தேன். நான் சாப்பிட்டு 8 மணி ஆகுதா? 8 மணி ஆகுமா? ஓஹோ, அப்படியா? இப்போ தாங்க வந்தாங்க. என் தம்பி எங்கம்மா? உங்கள் தம்பி எங்கே தெரியல. குழந்தை கல்வன் சே சூப்பர் சாங் போட்டிருக்கா. அது சரி. பேக்ரவுண்டில் காப்பிரைட் வரப்போகுது. ஆமாம்.
ஹாய். இப்போ ஓகேவா? இப்போ ஓகேவா? இப்போ ஓகேவா? ஓகே, பாய்மா. Thank okay அண்ணா. என்ன என் தம்பியே தெரியலையா? ஆமாம், தெரியல. ஆமாம், நீங்கள் ஆன சாரியில் இருக்கீங்கக்கா. நீங்கள் என்ன ஏன் சாரியில் இருக்கிறீங்க? என்னதான் அப்போ தான் போய் வந்தப்பா. சாமி இப்படி பொதுவாக சொன்னால் என்ன பண்ண இன்னைக்கு வீட்டில் ஏதோ சரியா ஃபங்க்ஷன்லாம் இல்லைங்க. எங்கள் கிளாஸில் வந்து இன்னைக்கு வந்து பொங்கல் செலிப்ரேஷன் நாங்கள் பண்ணோம். அதான் லீவு, 5 நாள் லீவு இனி. ஓகே, பாய்மா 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 பாய்மா. ஹாய் ராஜுஜி அண்ணா, வாங்கண்ணா. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? பாக்காடி போ. ஓகே. Thank you Bharathi கண்ணா, ரொம்ப ரொம்ப நன்றி. நீ தானே மெம்பர்ஷிப் மாதம் மாதம் போட்டுட்டே இருக்குது. ஹாய். நான் ப்ரோ, ஹாய் ப்ரோ. ரொம்ப நாளைக்கு அப்புறம் லைவ் வந்திருக்கீங்க. Reply all our comment again please.
என்னம்மா ஸ்பெஷல்? எங்க எந்த ஸ்பெஷலும் இல்லைண்ணா. கோஸு, அப்புறம் வந்து சோறு, அவ்வளோதான். ஆமாம் சிஸ்டர், ஃபுல்லாக ஒர்க். ஓகே அண்ணா, thanks அண்ணா. பாரதி அண்ணா, ரொம்ப ரொம்ப நன்றி அண்ணா. பாய் அண்ணா, குட் நைட் அண்ணா. Thank you Abraham, ரொம்ப ரொம்ப நன்றி மெம்பர்ஷிப் ஜாயின் பண்ணதுக்கு. Thank you. லைவுக்கு லைக் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. நீ ஓவரா வந்து மெசேஜ் பண்ணா அதால தான் உனக்கு நான் அந்த ரிப்ளை, ஓகேவா? ஹாய் அஜய், நீங்க தான் அந்த இன்ஸ்டால வந்த பையனா? ஓய் சஞ்சய், யாரு அவங்க சொன்னா ரிப்ளை பண்ண மாட்டாங்கன்னு? சார்ல சூப்பராக இருக்கலாம். Thank you.
நான் தான் அந்த பையனா? அடப்பா, இப்போ நான் வந்து இறங்கினேன். எஸ் மிஸ் மாஸ்பா போட்டும் சாமி. தேங்க்யூம்மா, thank you thank you. சோறுலாம் சட்டி. <laughs> யோ, இப்போதான் வந்தேன் என் வீட்டுக்கு, நீ வேற. சாப்பிட கூட முடியக்கூடாதா? சாப்பிட்டு தான் அடுத்தது நைட்டுக்கு சமைக்க முடியும். நான் என்ன கேட்டேன்? சஞ்சய் யாரு? சஞ்சய் யார் அடி கேட்குற நீ? என்ன சாப்பாடா? சோறு. சாப்பிட்டு லைவ் போட மாட்டீங்களா? போட மாட்டேன். நீ சாப்பிட்டு லைவ் போடு. என்ன நினைச்சிட்டு இருக்க என்னை பத்தி? நீ லைவ் பழைய லைவ் எல்லாம் போய் எடுத்து பாரு. சர்மி, என் மெசேஜ் படிக்க இல்லை. உங்க மெசேஜ் படிச்சனே. ஸ்மால் சப்போர்ட். ஆ, படிச்சனே. Thank you சொன்னேன். யாரோ லவ் you அப்புறம் பேபின்னு அனுப்புறாங்க, அவங்க யாரு தெரியாது. வாயை பார்க்க முடியல. முடியலையா? போ. இந்த ஏன் லைவ் அடிச்சுன்னா? ஓகே அப்ராஹிம், தேங்க்யூம்மா, ரொம்ப ரொம்ப நன்றி. 9 ஓ கிளாக் லைவா சர்மி? வர முடியாது. நான் தான் சொன்னேன் 7 மணிக்கு லைவ் வருவேன்னு. கொஞ்சம் நேரம் போடுறேன், போட்டுட்டு க்ளோஸ் பண்ணிடுவேன்.
ஓகே சார், நீ ஸ்ரீலங்கா டூர் பற்றி சொல்ல மாட்டேன், எது நல்லா இருக்குன்னு? ஸ்ரீலங்கால எல்லா பிளேஸுமே நல்லா இருக்கும். யாழ்ப்பாணம் போங்க, நம்ம ஊருக்கு வாங்க, ஓகேவா? நல்லா இருக்கும். Yes, first my visit to Yazhpanam. Super, அது நல்ல இடம். அப்துல் ஹாய்ங்க, வாங்க, welcome to my channel. SK ஹாய்ங்க, welcome to my channel, வாங்க. லைவ்ல லைக் பண்ண த்ரீ டாட்டா கிளிக் பண்ணி லைவ் லைக் பண்ணுங்க. ஜஸ்ட் கேட்டேன், எத்தனை டே என்ன பிளேஸ்னு. யாழ்ப்பாணத்தில் நிறைய இருக்குது சுற்றி பார்க்குறதுக்கு. ஒரு வாரம் யாழ்ப்பாணத்துக்கே வச்சுக்கோங்க, யாழ் மாவட்டத்துக்கு. Thank you Abdul, ரொம்ப ரொம்ப நன்றி. Welcome to my channel. SK தேங்க்யூங்க, welcome to my channel. மெல்லா ரஞ்சித் ஹாய்ங்க, வாங்க. லைவ்ல லைக் பண்ணாங்க, த்ரீ டாட்டா கிளிக் பண்ணி லைவ் லைக் பண்ணுங்க. பேக்ரவுண்ட் நல்லா இருக்கு, நேச்சுரலாக இருக்கு. ஆமாம், வீட்டிலேயே கூடு கட்டியிருக்கோம் குருவிக்கு. ஆர்மு ஹாய்ங்க. யாருன்னு தெரியுதாவா? வந்தீங்க ஃபர்ஸ்ட் லைவ் ஞாபகம் இருக்கு. ரோஸ் நீயும் கேட்டா சாரி.
கேரளா சாரி my fans class போனாங்களுங்க அங்கே. Okay Sharmi, when you potato இந்த மந்த் எப்படி இருக்கும்? பட் ஸ்ரீலங்கா வந்தால் சாப்பிடணும், நண்டு சாப்பிடணுமா? கண்டிப்பாக சூப்பராக இருக்கும், சாப்பிடுங்க. இந்த லைவ் போடுறதுக்கு ஏதாவது உருப்படியாக வேலை பார்க்கலாமே. நீங்கள் வேலை தர போகிறீங்களா? குரல் thank you. Hello சொல்லுங்க. பார்வையாளர் thank you. Sharmi, குருக்கு கௌதமுக்கு சண்டை வந்து, குருக்கும் கௌதமுக்கு சண்டை வந்துல குரு என்னோட ஐடியா பிளாக் பண்ண. அட நீயாடா? அம்மா சாமி, எவ்வளோ நாள் அப்புறம் வந்திருக்கிற பாத்தியா? இப்போ குருவும் இல்லை கௌதமும் இல்லைப்போ. கேரளா சாரியில் அழகா இருக்கீங்க. தேங்க்யூங்க. உங்க சிரிப்பழகு. அப்புறம் thank you. முத்துவா ஹாய்ங்க. கௌதம் நல்லா இருக்கானா? எவன் அந்த கௌதம்? பேபி ரொம்ப பேபியா? இங்க பேபியெல்லாம் இல்லைங்க, நான் தாங்க இருக்கேன். ரொம்ப நேரமா தட்டை வந்து காயுது, கழுவிட்டு வர்றேன். சாரியை தான் மாத்துறது முடியாது. இந்த இது திரும்ப கட்ட மாட்டேன்ல. ஸோ இதுலயே லைஃப் போடலான்னு நினைக்கிறேன். வானத்தில் நிலாவா காணும் காணும் என்று தெரிந்தேன். அது எங்கே தான் இருக்கு? ஐயோ சாமி, உங்க ஸ்மைல் கியூட்டா இருக்கு. அப்படியா? Thank you. என்னோட லைவ் வந்து 8 மாசம் ஆச்சா? அச்சச்சோ. சில்லா கௌதம் சஞ்சய். ஓகே சில்லா கௌதம், நீ யாரு மயிறு? ம் வந்து என்ன என்கிட்ட பேசுற? ஏன்டா இப்படி ஐஸ் வைக்கிறீங்க? வணக்கம் வணக்கம் வணக்கம், வாங்கோ. ரொம்ப நேரம் கையை காய வைக்க கூடாது. இப்போ.